ஸலவாத் ஓதுங்க. اللهم اغفر لل اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. கிருபையுள்ள ரஹ்மானே, கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் ஓதிய இந்த ஈசால் சவாபுடைய நன்மைகளை யா அல்லாஹ், இந்த சூறாக்கள் நன்மைகளை யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த கியாமத்தில் வரக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுடைய யா அல்லாஹ் ரூஹை எத்தி வைப்பாயா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய பெரியார்கள் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட எங்களுடைய முன்னோர்கள் யா அல்லாஹ், குறிப்பாக தேவனுடைய உலமாக்கள் யா அல்லாஹ், அனைவரும் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் இந்த நன்மைகளை எத்தி வைப்பாயா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், இந்த நாட்டிலே நிம்மதியை தந்தருவாய் ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த நாட்டிலே அமைதியை தந்த ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த நாட்டிலே யா அல்லாஹ் நீதமான ஆட்சியை தந்த ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த நாட்டிலே நீதமான ஆட்சியை தந்த ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த நாட்டிலே நீதமான ஆட்சியை தந்த ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், இந்த நாட்டிற்கு வெற்றியை தந்த ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த நாட்டிற்கு வெற்றியை தந்த ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பை தந்த ரஹ்மானே. யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பை தந்த ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, குறிப்பாக யா அல்லாஹ் பலஸ்தீனில் உள்ள முஸ்லிம்களை பாதுகாப்பாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீனில் உள்ள முஸ்லிம்களை பாதுகாப்பாய் யா ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபை ரஹ்மானே, உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களுக்கு கண்ணியத்தை தந்த ரஹ்மானே. யா அல்லாஹ், உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களுக்கு கண்ணியத்தை தந்த ரஹ்மானே. யா அல்லாஹ், ஈமானோட வாழ்ந்து ஈமானோட வாழக்கூடிய யா அல்லாஹ் ஈமானோட மௌத்தாக்கூடிய மக்களாக ரஹ்மானே. யா அல்லாஹ், ஈமானோட வாழ்ந்து ஈமானோட மௌத்தாக்கூடிய மக்களாக ரஹ்மானே. யா அல்லாஹ், ஈமானோட வாழ்ந்து ஈமானோட மௌத்தாக்கூடிய மக்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய ஆண்களை பெண்களை யா அல்லாஹ், யா அல்லாஹ், முஸ்லிம்கள் அனைவர்களையும் பாதுகாப்ப ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு தீனுடைய விளக்கத்தை தந்த ரஹ்மானே. கிருபை ரஹ்மானே, எங்களுக்கு குர்ஆனுடைய விளக்கத்தை தந்த ரஹ்மானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய கண்ணியங்களை பாதுகாப்பாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கண்ணியங்களை பாதுகாப்பாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லா விதமான பலா முசீபத்திலிருந்து எங்களை பாதுகாத்த ரஹ்மானே. எல்லா விதமான சோதனைகளிலிருந்து எங்களை பாதுகாத்த ரஹ்மானே. எல்லா விதமான கஷ்டத்திலிருந்து எங்களை பாதுகாத்த ரஹ்மானே. எல்லா விதமான ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாத்த ரஹ்மானே. கிருபை ரஹ்மானே, எங்கள் அனைவரையும் யா அல்லாஹ் சொர்க்கத்திலே ஒன்று சேர்த்து ரஹ்மானே. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா அல்லாஹ் யா ஷஃபாஅத்தை பெறக்கூடிய மக்களாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஷஃபாஅத்தை பெறக்கூடிய மக்களாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்த ரஹ்மானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த குடியரசு தின விழாவை யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், இதிலே மக்களுக்கு யா அல்லாஹ் நிம்மதி தந்த ரஹ்மானே. யா அல்லாஹ், இதை ஏற்றுக்கொள் ரஹ்மானே.
ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த குடியரசு தின விழாவை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. எங்கள் அனைவரையும் பொருந்திக்கொள் ரஹ்மானே. எங்கள் அனைவரையும் பொருந்திக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் பொருந்திக்கொள் ரஹ்மானே. இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு வஸல்லம் வ பாரக அலா சய்யிதினா முஹம்மத். ஸல்லல்லாஹு வஸல்லம் வ பாரக அலா சய்யிதினா முஹம்மத். ஸல்லல்லாஹு வஸல்லம் வ பாரக அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அடுத்தபடியாக மதரசாவுடைய ஆசிரியர் மௌலானா அப்துல் ஹாஃபிஸ் ஹாலித் ஹஸரத் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، ما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: حب الوطن شعبة من الإيمان، أو كما قال عليه السلام. கண்ணியம் நிறைந்த பெரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ் கிருபையினால் நாம் எல்லாம் இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமது தாய் இந்தியா தாய்நாடு சுதந்திரம் அடைந்தாலும் அதற்கு பிறகு ஒவ்வொரு எத்தனை மதத்தவர்கள், எத்தனை சமுதாயத்தவர்கள் இந்த இந்திய திருநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய மத சங்கட பிரகாரம் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதிலும் குறிப்பாக இந்தியாவிலே ஆங்காங்கே சில மன்னர்கள், சிறிய பெரிய மன்னர்கள் இந்த இந்திய தாய்நாட்டை ஒரு போட்டு ஆட்சி நடத்தி கொண்டிருந்த கூட சூழல், அதனுடைய அடிப்படையில் ஒற்றுமை இல்லாத காரணமாக ஆங்கிலேயர்கள் வியாபார சம்பந்தமாக இந்தியாவை வந்தவர்கள் முழு இந்தியாவை ஆக்கிரமித்து தங்கள் வசத்திலே அவர்கள் நம்மை அடிமைப்படுத்தினார்கள். இதில் வந்து மீனவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைத்தது. அதற்கு பிறகு சுதந்திரம் கிடைத்த பிறகு கூட மன்னருடைய ஆட்சி ஆங்காங்கே தொடர்ந்து கொண்டு அவர்கள் என்ன சட்டம் போடுறாங்களோ அதுதான் பின்பற்றப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. அதற்கு பிறகு இந்திய சாசனம் சட்டத்தை அமைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அதில் மிக தீவிரமான முறையில ஆலோசனை செய்யப்பட்டு இந்த திருநாட்டில் இந்திய நாட்டில் எந்த எத்தனை மதத்தவர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்குரிய சட்டம் உரிமை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதாக தீர்மானித்து கிட்டத்தட்ட நான்கு வருஷம் ஆச்சு. நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பதுல அந்த சட்டம் எல்லாம் முழுமைப்படுத்தி பெற்று டாக்டர் அம்பேத்கர் தலைமையில ஆஹ் எல்லாம் ஒன்று சேர்த்து அதை பிரகடனப்படுத்தி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல குடியரசு தின விழா இந்த சந்தர்ப்பத்தில் அதை அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்பொழுதும் அங்கு கைவர்கள் சிலர்கள் என்ன சட்டம் அப்படின்னு என்று பல குழப்பங்கள் செய்து அதுல பொது சிவில் சட்டம் கொண்டு வந்து முற்பட்டாங்க. அப்போது தாய்வர்கள் இஸ்மாயில் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் அதற்கு துணையாக இருந்த அம்பேத்கர் அவர்களும் அதை எதிர்த்து இந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தால் முஸ்லிம்கள் மிகவும் பாதிப்படைவார்கள், ஷரியத்து பிரகாரம் வாழ முடியாத சூழ்நிலையில அப்போது எதிர்த்தார்கள். அதற்கு பிறகு மீண்டும் அந்த சட்டத்தை திருத்தி அமைக்கப்பட்டு அந்த சட்டம் அவர்கள் மத நடத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் ஒன்று திரட்டி அப்போது முதல் குடியரசுத் தலைவராக ராஜேந்திர பிரசாத் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து முதல் குடியரசுத் தலைவராக இருந்து அவங்க இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு முறை அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை ராஜேந்திர பிரசாத் குடியரசுத் தலைவராக இருக்கிறாங்க. முதல் இந்தியாவில பிரதமராக ஜவஹர்லால் நேரு அவர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. அதற்கு பிறகு சில ஆசை வார்த்தைகளை கூறி அந்த நேரத்தில் சூழ்ச்சி செய்தாங்க அந்த கைவர்கள். இப்போது இருக்கின்ற பிஜேபியுடைய முன்னோர்கள் அப்போது இருந்தாங்க. ஆனால் அப்போதும் டாக்டர் அம்பேத்கர் சில ஆசை ஆசை வார்த்தை கூட்டி நீங்களும் எலெக்ஷன் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பெருவாரியான விஷயம் வாக்கு தோல்வி அடை செய்தாங்க. யாரு? அந்த கைவர்கள். அதற்கு பிறகு முகமது அலி ஜின்னா அவங்க வங்காளதேசம் இதெல்லாம் ஒண்ணு பாகிஸ்தான்ல ஒன்னா இருந்துச்சு. அப்பொழுது வங்காளதேசத்திலிருந்து ஒரு முஸ்லீம் எம்பியை ராஜமாசியை வச்சு அந்த இடத்தில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை நிப்பாட்டி ஜெயிக்க வச்சு அம்பேத்கர் அவர்களை பார்லிமெண்ட்ல இருநூத்தி எண்பத்தி மூணு எம்பியில இவர்கள் ஒருவராக சென்று மிக இஸ்லாமிய சட்டங்களுக்கு மிக துணையாக இருந்தவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அந்த எல்லா வகையிலும் இதற்கு அபுல் கலாம் ஆசாத், இஸ்மாயில் ரஹமத்துல்லாஹி அலைஹி இப்படி பெரிய பெரிய அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி இந்த சட்டம் எந்த வகையிலும் பொசுக்கக்கூடாது நசுக்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள். அப்படி முன்னோர்கள் பல வகையில இன்னும் சொல்ல போனால் ஆலிம்கள் இதற்கு மிகப்பெரிய தியாகம் செய்திருக்கிறாங்க. ஆக அவர்கள் எல்லாம் இப்பொழுது விசாரணை செய்யணும். அந்த வகையில் இந்த குடியரசு தினம் நாம நிச்சயம் இது வரலாம். இது வந்து குடியரசு தினம் சுதந்திர தினம் எல்லாம் மாற்றார்கள் கொண்டாடுவது என்பதில்லை, நாம தான் கொண்டாடணும். இது நமக்குரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து அதற்கு முன்னாலே இருந்து முப்பத்தி ஏழுல இருந்த சுதந்திரம் அந்த தாக்கம் ஏற்பட்டு முழுவதுமாக போராடியவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக ஒவ்வொருவரும் நீ வரக்கூடிய ஆண்டில சுதந்திர தினமா இருக்கட்டும், குடியரசு தினமா இருக்கட்டும், முஸ்லிம்களை நாம் கொண்டாட வேண்டும், பங்கெடுத்து அதில் நாம் நம்முடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்த வேண்டும். இப்படிப்பட்ட நன்மக்களாக ஷானு தாலா நம் அனைவரும் ஆக்கிடுவானாக. வாக்குவாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தபடியாக சின்ன மசீதுடைய முத்தவல்லி அப்துல் சலாம் சார் அவர்கள் சிறிது நேரம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய மதரசா நிர்வாகம் மற்றும் இது மதிப்புடைய பெரியவர்கள், மதரசாவுடைய உஸ்தாதுமார்கள், மாணவ கண்மணிகளுக்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சொல்லிக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, குடியரசு தின நாள், குடியரசு நமக்கு நாமே ஆட்சியாளர்கள், நமக்கு நாமே அதிபர்கள், நமக்கு நாமே மன்னர்கள் என்ற ஒரு பிரகடனத்தை செஞ்ச நாள் தான் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நாள். இதுக்கு முன்னாடி வரைக்கும் எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகள் வந்து இந்த நாட்டை ஆண்ட இஸ்லாமியர்கள் வந்து கைவிட்டு கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா சூழ்ச்சி அமைப்புல நம்ம நாடை விட்டு கைவிட்டு போகுது. போன பிறகு அப்பதான் தெரியுது, பகதூர் ஷாவோட கடைசி முகலாய மன்னர் அவர் கொண்டு ரங்கூன் அடைச்சிட்ட பிறகு இந்த நாடு நம்முடைய நாடு நம்மகிட்ட போச்சு சொல்லிட்டு உலமாக்கள் தான் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. உலமாக்கள் இஸ்லாமிய நம்ம நாடு நம்ம ஆட்சி நம்மகிட்ட போச்சு சொல்லிட்டு அதாவது சுதந்திர போராட்டத்தை ஆரம்பிக்கிறது யாருன்னா உலமாக்கள். ஏன்னு சொன்னா உலமாக்கள் தான் அந்த சமுதாயமே இருக்குது, வெள்ளி மேடைன்னு இருக்குது, ஜும்மான்னு இருக்குது. அந்த ஜும்மால இந்த நாடு நம்முடைய நாடு அப்படின்னு சொல்லி பிரகடனம் படுத்தாம பிரகடன பிரகடனத்தை வெள்ளிக்கிழமை ஜும்மா கிழமை மக்களுக்கு அறிவிக்க யாருன்னா உலமாக்கள் தான். அந்த உலமாக்கள் இருந்துதான் மக்கள்கிட்ட போகுது. அந்த நேரத்துல வந்து ஒரே ஒரு ஒரு நீ கட்சி அதாவது அரசாங்கத்துக்கு முன்னாடி எட்டி வைக்க முடியல. யாரெல்லாம் இது புரட்சி பண்றாங்களோ அவங்க எல்லாம் செய்றாங்க, அரசாங்கம் அவங்கள தூக்கிலிடுறாங்க, நாடு கடத்துறாங்க. இந்த மாதிரி நடந்திருக்கிற நேரத்துல காந்திஜியை வந்து கொண்டு வர்றாங்க. யார் கொண்டு வர்றது? நம்முடைய உலமாக்கள் கொண்டு வர்றாங்க.
மௌலானா ஷௌகத் அலி, மௌலானா முகமது அலி, இவங்க ரெண்டு பேரும் இரட்டை சகோதரர்கள், அண்ணன் தம்பி. இவங்க இவங்க நம்ம நாட்டுக்கு தேவை. ஏன்னு சொன்னா காந்திஜி அவர்களை ஒரு இஸ்லாமிய கம்பெனி கேஸ் போடுறாங்க வெள்ளைக்கார மேல. அந்த கேஸுக்காக வேண்டி இங்கிலாந்துல இருந்து ஆப்பிரிக்கா கொண்டு போயிருக்காங்க. அங்க வந்து பதினாலு வருஷம் வச்சு அந்த கேஸ் போனவர் தான் முஸ்லீம் கேஸ் ஆளாள் போனவர் பதினாலு வருஷம் இருக்காரு. நாட்டுக்குள்ள வர்றாரு, இந்தியா கொண்டாடுறாங்க. கொண்டு வந்து அதாவது இந்து முஸ்லீம் ஒன்னாக்க சேர்ந்து ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கணும் அப்படி உலமாக்கள் மட்டும் போராட இருந்த காங்கிரஸ் சேர்ந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு அன்னி பெசன்ட் அமைக்கிறாங்க. அந்த அன்னி பெசன்ட் இந்தியா காங்கிரஸ் ஆரம்பிக்கிற நேரத்துல காந்தியை கூட சேர்ந்து வச்சு ரெண்டு முஸ்லீம் மக்கள் ஒன்னா சேர்க்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் வந்து போராட்டம் அதிகமாகி அதுக்கு நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைச்சி நாற்பத்தி ஏழு பிறகு ஒரு அதாவது இந்திய அரசாங்கத்தை அமைக்கிறோம், நமக்கு நாமே சட்டம், நமக்கு நாமே வகுக்கிறோம், நம்முடைய அதிகாரம் என்ன, நம்ம பதவி என்ன என்பதை முடிவு செஞ்சு அறிவிச்ச நாள் இருபத்தி ஆறு ஜனவரி.
இப்போ வந்தால் எல்லாருமே வருவாங்க.
இந்த அதாவது நம்முடைய பாக்கியாத்து சாலியாவுடைய நூற்றாண்டு விழால ஒரு சிறப்பு மலர் வெளியிட்டாங்க.
யாரும் வரக்கூடாது. என்ன
அதுல ஒரு பகுதி இந்திய சுதந்திரம் குடியரசு நாள் நம்முடைய சட்டங்களை அமைக்கிறதுக்கு வந்து செயற்குழு உறுப்பினர்கள் அறுபத்தி நாலு பேர். அதுல வந்து நிர்வாக குழு வந்து பதினேழு பேர்.
யாரும் வரக்கூடாது.
அந்த பதினேழு பேர்ல முஸ்லீம்கள் நாலு பேர்.
யாரும் வரக்கூடாது.
பதினேழு பேர்ல அதுக்கு தலைவர் அம்பேத்கர் ஆக்குறாங்க. பதினேழு பேர்ல நாலு பேர் முஸ்லீம் இருக்காங்க, ரெண்டு பேர் செட்டியார் இருக்காங்க, ரெண்டு பேர் நாயுடு இருக்காங்க, நாலு பேர் ஐயர் இருக்காங்க. அதுல அதுல ஒரே ஒரே எஸ்சி அவர் தலைவர் தேர்ந்தெடுத்தாங்க. அறுபத்தி நாலு பேர்ல தமிழ்நாட்டுல வந்து எட்டு பேர், எட்டு பேர்ல ரெண்டு பேர் முஸ்லீம்ங்க. அந்த பொதுக்குழுல சட்டத்தை இயற்றக்கூடிய பொதுக்குழுல அதுல ஒண்ணு நம்முடைய காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி, அதாவது ரிபாய் ஹாஜி ரிபாய் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க வந்து அஞ்சு ஆறு முறை வந்து எம்பியா இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து பொதுக்குழு சட்டத்தை இயற்றி இருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு நம்ம கிட்ட பேசி, அதாவது நம்ம மாணவர்கள் பத்தி பேச சொன்னா, இந்த சமுதாயத்துடைய ஒவ்வொரு செயலையும் மக்களிடத்திற்குரிய பொறுப்பு சமுதாயம் பொறுப்பு உலமாக்கள் தான் இருக்குது. உலமாக்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இப்ப நம்முடைய சென்னை ஆலிமர் நம்ம சதவீத ரிபாய் இருக்காங்கல்ல, சதவீத இருக்காங்க, வாரத்துல ஒரு நாள் ஒவ்வொருடைய நாட்டு நிகழ்ச்சி பேசுறாங்க, சமுதாய பிரச்சனை பத்தி பேசுறாங்க. ஒவ்வொரு வாரமும் நாட்டு நிகழ்ச்சி பேசுறாங்க, சமுதாயத்துடைய பிரச்சனை பத்தி பேசுறாங்க. அந்த மாதிரி உலமாக்களுடைய அதாவது சுதந்திர போராட்டத்துடைய பெரியார்களுடைய அந்த தியாகங்களுடைய விஷயங்களை நம்முடைய சமுதாயத்தில் கொண்டு போறது உலமாக்களுக்கு மட்டும்தான் இருக்குது.
ஏய் எல்லாரும்
அவங்களுக்கு தான் ஞாபகம் இருக்குது. எப்படி நம்ம சின்ன வயசுல முதல்ல ஸ்கூல்ல சொல்லிக் கொடுத்த வரலாறு, அந்த வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முடிச்சுட்டாங்க. இந்தியாவோட முதல் கல்வி அமைச்சர் வந்து அபுல் கலாம் ஆசாத்.
கொடுக்காத எல்லாம் ஓடி வந்துடும்ல.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா எட்நூத்தி ஐம்பது ஆண்டு காலத்துடைய ஆட்சியாளர்களை பத்தி வரலாறு கொண்டு வச்சுட்டாங்க. எத்தனாவது? ஆறாவது ஆறாவது புத்தகத்துல இருந்துச்சு. ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது. பத்தாவதுல வந்து உமர் புலவரை பத்தி அதாவது சீராப்பு ஆரம்பிச்சிருந்தாங்க. இதெல்லாம் என்ன ஆயிட்டாங்கன்னா பிஜேபி ஆட்சி தொண்ணூறுல வந்த பிறகு அந்த வரலாறே அறவே எடுத்தாங்க. அதாவது அபுல் கலாம் ஆசாத் கொண்டாடுற திட்டம் வந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் நல்லபடியா இருக்குது. எண்பத்தி ஒன்பது வரைக்கும் அந்த வரலாறு இருக்குது. முஸ்லிம் ஆட்சி எட்டு ஒன்பது ஆண்டு ஆட்சி வரலாறு இருக்குது. எல்லா புஸ்தக அதாவது பள்ளி பள்ளி கல்வியில் இருக்குது. ஆனா எண்பத்தி ஒன்பதுல அதாவது இந்த பிஜேபி ஆட்சி வந்த பிறகு அந்த திட்டங்கள் மொத்தமே எடுத்துட்டாங்க. ஆனா அந்த நேரத்துல சொல்லி கொடுத்தாங்க, பாபர் வந்தாரு, ஹுமாயூன் வந்தாரு, அக்பர் வந்தாரு, இப்படி சொன்ன அந்த அந்த நாடு வந்து யாருக்கு எப்போது தெரியாது. எண்பத்தஞ்சுக்கு முன்னாடி யாரெல்லாம் படிச்சிருக்காங்களோ அவங்க அந்த வரலாறு தெரியும். இப்போ முஸ்லிமுடைய வரலாறு தியாகங்கள் வந்து சமுதாயத்துல கொண்டு கூடிய பெரிய பொறுப்பு அந்த வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு சொன்னா உலமாக்கள் மட்டும்தான் இருக்குது. அதனால நம்ம சின்ன பிள்ளைகளை பேசிக்கிறது இருக்குது. இது இந்த ஞாபகப்படுறது குடியரசு நான் கலந்துக்கிட்டேன், சாக்லேட்டை வாங்கிட்டேன் ஞாபகத்தை தான் இருக்கும். ஆனா சமுதாயத்துடைய ஒரு பெரிய நிகழ்வுகளை உலமாக்களுடைய நம்முடைய எல்லா மதரசா உலமாக்கள் நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் வாரத்துல ஒரு நாள் நம்முடைய தியாகிகளுடைய அந்த பேர்களையும் தியாகங்களும் இந்த சமுதாயத்தை ஞாபகப்படுத்துறது ரொம்ப நம்முடைய வருங்கால சமுதாயத்துக்கு வாய்ப்பாக இருப்பதாக மிக அழகான முறையில் இந்த நாள்ல வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்கள்கிட்ட கேட்டு இந்த இந்த நிர்வாகத்திற்கு நம்ம நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக நம்ம ஜாமியா மஸ்ஜிதுடைய கிராமணி அகமது ஷரீப் ஹுசேன் அவர்கள் சிறிது நேரம் பேசுவார்.
நம்ம மாணவ மதரசா மாணவர் மௌலானா நிசாம் மௌலானா அவர்கள் மேடைக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய உலமா பெருமக்களே மற்றும் இந்த ஜமாத்துடைய நிர்வாகிகளே மற்றும் மதரசா அமீருடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே, இந்த குடியரசு தினம் கொண்டாடுறோம் இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சுதந்திர விழா கொண்டாடுவது எனக்கு தெரியாது, குடியரசு தினம் கொண்டாடுவது தெரியாது. வருஷத்துக்கு ரெண்டு முறை நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது, நான் அஞ்சாவது ஆறாவது படிக்கிறப்போ ஒரு எட்டு பேர் பத்து பேர் கல் கல்புதூருக்கு போவோம். கல்புதூர்ல இப்போ கூட்டுறவு கடை இருக்கு பாருங்க, அதுதான் அதான் ஸ்கூல். அந்த ஸ்கூல்ல சுதந்திர தினம் குடியரசு தினம் கொண்டாடுறதுக்காக இங்கே அதுதான் எங்களை கூட்டிட்டு போவார். இப்போ எத்தனை மாணவர் போக சொன்னாக்கா ஏழு பேர் எட்டு பேர் பத்து பேர் கூட தான் போவோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம ஊர்ல எத்தனை மாணவர்கள் சொன்னாக்கா ஏறக்குறைய ஆறுநூறு பேர் இருக்காங்க. இணையத்துறை சொல்லி இந்த குடியரசு தினம் கொண்டாடணும்னு சொன்னாக்கா நாம் மிக சந்தோஷமாக கொண்டாடுற நாள். ஏன்னு சொன்னால் நம்ம அடிமையாக இருந்தோம். அடிமையாக இருந்த காலத்துல நமக்கு விடுதலை கிடைச்சது. அதை கொண்டாடுவது தான் அது குடியரசு தினம். நமக்கு இரண்டு ஈது பெருநாள் இருக்கு, ரம்ஜான் இருக்குது, பக்ரீத் இருக்குது. அதே போல மூன்றாவதாக குடியரசு தினம் கொண்டாடுவது நமக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னு சொன்னா இன்னைக்கு தான் நாம என்ன பண்ணோம், குடியரசு பெற்றோம். அதுக்காக விண்ணப்பம் சொல்லி இது வந்து குடியரசு தினம் இருந்து மிக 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 அவசியமான விஷயமா இருக்குது. அதனால இன்னும் சிறப்பாக கொண்டாடுவதற்கெல்லாம் நமக்கு உதவி செய்வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போ தேசிய கொடி ஏற்ற போகிறோம். அனைவரும் ஏற்றி விடுங்கள்.
இப்போ நம்முடைய இது பரிசு கட்டப்பட இருக்குது. பரிசு திருவிழா கிட்டத்தட்ட வந்திருக்கு. அதில் இங்கே செய்யக்கூடிய இந்த நம்ம மதரசா முதல்வர் மௌலானா
தேசிய கீதத்துக்காக ஃபாத்திமா, ஃபாசிலா, ஆதியா, நஸ்திரா, சாலிஹா.
அதெல்லாம் அதெல்லாம்
நீங்க இருக்கும்போது எப்படிங்க அது?
இந்த மாதிரி பிரச்சனை வரும் தெரியும்.
நம்மள ஏதாவது ஒரு படுத்து
பெரிய கொடி போட்டு
காலையில விட மாட்டான்.
கீழே அது கீழே கேட்டா வந்து மேல கட்டணும். ஆ மேல கட்டா அவங்க
நீ எல்லாம் பண்றது தானே எடுத்து. யாரு இது? இதெல்லாம் மொஹல்லா எங்க மொஹல்லாவா?
கூடாதா? நில்லுமா நில்லுமா,
மேலே கட்டிட்டு
நம்மள கட்டுக்கூடாது.
கொடியே ஏத்திட்டாங்க, இப்போ கொடி கேட்குறியா? நீ ஊசி கேட்டா எல்லாருமே கேட்பாங்க. உனக்கு பொழந்துருவான் உன்னை. நான் போகும்போது கொடு.
பாய் பாய் நில்லுமா. ஏய் இங்க நில்றா.
திரும்ப கொடி எங்க? கொடி எங்க? ஆ இது போட்டோ எடுக்க சொல்லுவாங்க. அதனால
விஜயவா கொடி எங்கடா? கொடி எங்க?
இந்த இந்த
ஜோப்ல வச்சு ஜோப்ல வச்சு நல்லா பண்றேன் கொடிய.
இது இது ஒன்று கொடுத்தா எல்லாம் ஓடி வரும்.
அமைதியாக தேசிய கீதம்.
போகும்போது குடிக்கிறமா இப்போ பசங்க சேர்ந்துருவோம். இருமா
என்னடா பண்ண ஒரு கொடி கொடுக்குறா. ஒரே ஒரு பண்ணு. ஏய் படியா போய்
அது பின்ன.
இது மட்டும் ரெயின்போ ஒரு போட்டோ எடுங்க. கொடிங்க இந்த ரெயின்போ காசு ரெயின்போ ரெயின்போ அதான் ரெயின்போ ஒரு போட்டோ எடுங்க.
அது அது ஊசி
ரெயின்போ ஒரு கொடி கொடி ரெயின்போ
போட்டோ இல்லை, இது லைவாக போயிட்டு லைவ் போட்டோ இல்லை.
இல்ல ஒரே கொடியாகுதா?
பாருங்க. ஏ உட்கார், கீழே உட்கார்.
என்ன சொல்லுவாரு?
வந்து
கொடி அப்படின்னு போட பிடிக்காது.
லைவாக போயிட்டு இருக்குது. லைவ் போட்டு
வருஷம் வருஷம் அந்த கொடி போட மாட்டேங்குது. அதுதான்
மாஷா அல்லாஹ். அமைதியா இருங்க, துவா நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். மௌலானா அபூ காலித் அவர்கள் துவா செய்வார்கள்.
ஆனா பார்த்தீங்களா?
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. اللهم احفظنا من كل بلاء الدنيا ومصيباتها فتنتها وعذاب الآخرة. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك الصحة والعفة والأمانة وحسن الخلق والرضا بالقدر. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين.
حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين.
இன்ஷா அல்லாஹ் இப்போ இணைப்பு வழங்கப்படும். வாஜிபும் சாலை சலாத்து மட்டும் ஓதுறோம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.
விட்டுறா போகாது, எல்லாம் போடும்.